எல்லோருக்கும் வணக்கம். இதுதான் குவைத் ரோடு, எண்பது நம்பர் ரோடு. இந்த ரோடு எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, குவைத்திலேருந்து ஈராக்கு போகிற ரோடு இதுதான். குவைத்து to ஈராக் போகிற ரோடு, எண்பதாம் நம்பர் ரோடு. இந்த ரோடு தான் இப்போ நான் போயிட்டுருக்கேன். காலையில் நாலரை மணிக்கு குவைத்துலேருந்து கிளம்புனேன். சரியாக அஞ்சரை மணி, ஆமாம் அஞ்சு இருபதுக்கு ஈராக் பார்டர் ஏற்றுனேன். கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் குவைத்துலேருந்து ஈராக்குக்கு போயிருக்கேன். கிட்ட நூற்றி அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிருக்கேன். முடியல, அந்த அளவுக்கு டயர்டாக இருக்குது, கண்ணெல்லாம் எரியுது. ஆமாம், வா, காலையில் நாலரைக்கு எடுத்த வண்டி இன்னும் வைக்கல. பொழுது விடிஞ்சிருச்சு, கண்ணெல்லாம் எரிய ஆரம்பிச்சிருச்சு. இதான் எண்பதாம் number road, Kuwait to Iraq போகிற ரோடு இதுதான். ரோடு ஃப்ரீயாக இருக்குது காலையில். ஆனால் கொஞ்சம் நாள் டைம் ஆக டைம் ஆக டிராஃபிக் ஆகும். டிராஃபிக் ஆகும், அந்த ரோடு டிராஃபிக் ஆகும். ஏன்னா அதுதான் குவைத்து டு ஈராக் போகிறது. இப்போ நான் குவைத்து ஈராக்லேருந்து குவைத்துக்கு போயிட்டுருக்கேன். எதுக்கு ஈராக்கு போனேன்னா, என்னோடய ஓனர் மாட்டிக்கிட்டார் அங்கே. என்னோடய ஓனர் ஈராக்கு பார்டரில் மாட்டிக்கிட்டார். ஸோ அவரோட ஹே அவருக்கு உதவி பண்ணுறதுக்காக ஈராக்கு போயிட்டு நான் இப்போ ஈராக்லேருந்து குவைத்து வந்துட்டுருக்கேன்.
அவரு வந்து துருக்கிக்கு போக பிளான் பண்ணார். கார்லேயே கார்லே துருக்கி நாட்டுக்கு போகிறதுக்கு பிளான் பண்ணார். அதுக்காக எல்லாத்தையும் தயார் பண்ணிட்டு கிளம்புனாரு. ஆனால் ஈராக் பார்டரில் போயிட்டு ஃபோன் அடிக்கிறாரு. நைட்டு ஒரு மணிக்கு கிளம்புனாரு. நாலு மணிக்கெல்லாம் ஃபோன் அடிக்கிறாரு. என்னடா இது, போனவர் ஏன் ஃபோன் அடிக்கிறாருன்னு பார்த்தா லைசன்ஸை மறந்துட்டேன், பேங்கு கார்டு மறந்துட்டேன், சிவில் ஐடியை மறந்துட்டேன்றாரு. ஆனால் இதெல்லாம் எடுக்காமல் எதுக்கு போனாருன்ட்டு என்ன பண்ணணும்னா எல்லாத்தையும் எடுத்துட்டு வா அப்படின்ட்டாரு. இப்போ நான் பயங்கரமான தூக்கம், நாலு மணிக்கெல்லாம் எழுஞ்சி நாலு டு அஞ்சரை நூற்றி அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிருக்கேன் குவைத்துலேருந்து ஈராக்குக்கு. ஈராக்கு பார்டரில் போய் அவரோட லைசன்ஸு, சிவில் ஐடி எல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவரை அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்பி ஈராக்லேருந்து குவைத்துக்கு வந்துட்டு இருக்கான். அவர் அங்கேருந்து மறுபடியும் அவர் ரெண்டாயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர் போகணும். அவர் ஈராக் வழியாக போயிட்டு ஈராக் நாட்டில் பூந்து ஈராக் நாட்டிலேருந்து சிரியா பார்டர் வழியாக போய் அப்புறம் துருக்கி நாட்டுக்கு போகணும். கார்லேயே போகிறாரு. கிட்டத்தட்ட எட்டு பேர், எட்டு குரூப்பு எட்டு குரூப்பு போகுது. எட்டு குரூப் கார்லேயே போகிறாங்க. அதாவது துருக்கி போகிறாங்கன்னா எல்லாம் அதுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்காங்க. அதெல்லாம் பிளான் பண்ணி அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இது பண்ணிவிட்டு என்றைக்கு போகலாம் அப்படிங்கிறத மீட்டப் பண்ணிவிட்டு அதெல்லாம் ஒரு இடத்துல சேர்ந்து அதுக்கப்புறம் போவாங்க. போன இடத்துல இவர் லைசன்ஸ் எல்லாத்தையும் மறந்துட்டு வந்துட்டார். ஸோ அதை கொடுக்கறதுக்காக இப்போ போயிட்டு நான் திரும்பி வந்துட்டுருக்கேன். கண்ணெல்லாம் எரியுது. விடிய விடிய வண்டியை ஓட்டுனது கண்ணெல்லாம் எரிய ஆரம்பிச்சிட்டு இப்போ நான் வீட்டுக்கு போயிட்டு மறுபடியும் டியூட்டியை கண்டினியூ பண்ணணும். அப்பா, கிட்டத்தட்ட நூற்றி எண்பது கிலோமீட்டரை ஒன்றரை மணி நேரம் போயிருக்கேன். நூற்றி அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிருக்கேன். நூற்றி அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடு தாண்டி தான் போனோம். நூற்றி எண்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் போனேன். ஏன்னா அவர் ஒரு விடியறதுக்குள்ளே ஈராக் நாட்டை கடந்து போகணும் அப்படின்னு நினச்சாரு. அதனால் சீக்கிரம் வா சீக்கிரம் வான்னாரு. ஏன்னா ஈராக் நாடுங்கிறது குவைத்து நாட்டுக்கும் ஈரான் நாட்டுக்கும் ஆகாது. ஏற்கனவே ஃபைட்டு நடந்த நா வார் நடந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில். அதில் ஆயிரக்கணக்கான பேர் மக்கள், குவைத்து மக்களும் இறந்தாங்க, ஈராக்கு மக்களும் இறந்தாங்க. அதனால் குவைத்து நாட்டுக்கும் ஈராக்கு நாட்டுக்கும் செட் ஆகாது. இருந்தாலும் அவர் ஈராக் வழியால் தான் துருக்கி நாட்டுக்கு போய் ஆகணும். அது எல்லாரும் அப்படி தான் போயிட்டுருக்காங்க. ஹைவே ரோடுங்கிறதால பிரச்சனை கிடையாது. அங்கே போய் ஸ்டே பண்ணலாம், இப்போல்லாம் ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் வழிப்பறி ஏதாவது அசம்பாவிதம் நடந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம்தான் ஈராக் நாட்டில்.
அதனால் நேரத்தோடு போனார். போனவர் லைசன்ஸ் எல்லாம் மறந்துட்டு போயிட்டார். லைசன்ஸு, சிவில் ஐடி எல்லாத்தையுமே மறந்துட்டார். அப்புறம் மறுபடியும் நான் எனக்கு ஃபோன் அடித்து நான் இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டுருக்குறேன். எப்போதுமே ஃப்ளைட்டில் போகிறவர் ஃப்ளைட்டில் போயிட்டு தொலைய வேண்டியதானே. காரில் போகிறேன்ட்டு ஒரு சும்மா ஒரு இது கெத்து காட்டுறாப்புல. இந்த இந்த இது பைக்கு விளாக்லாம் பண்ணுவாங்கள்ல, கன்னியாகுமரி, காஷ்மீர் டு கன்னியாகுமரி அந்த மாதிரி. அதேமாரி ஒரு துருக்கி, குவைத்து டு துருக்கி போகிறாரு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எட்நூற்றி மூவாயிரம் கிலோமீட்ரு. ஏன்னா அவர் துருக்கிக்குள்ளே என்ட்ரானதுக்கப்புறம் துருக்கி நாட்டிலேருந்து இஸ்தான்புல், துருக்கியோட தலைநகரம் இஸ்தான்புல். இஸ்தான்புல் அதுவே ஒரு ஐநூறு கிலோமீட்டர் வரும். ஆனால் ஒரு ஒரே நாளில் போயிட முடியாது. ஒரு நாளைக்கு தொள்ளாயிரம் கிலோமீட்டர் ஓட்டி அதுக்கப்புறம் எங்கே ஏதாவது ஹோட்டலில் ஸ்டே பண்ணிப்பார். அதுக்கப்புறம் ஃப்ரெ ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு மறுபடியும் அங்கேருந்து ஒரு தொள்ளாயிரம் கிலோமீட்ரு. ஒரு நாளைக்கு ஒரு தொள்ளாயிரம் கிலோமீட்டர் ஓட்டினா மூணு நாளைக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு. அப்போ நாலு நாள் ஆகும். நாலு நாளில் தான் துருக்கியை அடைய முடியும். ஒரு நாலு நாள் துருக்கி அடையிறதுக்குள்ள அவருக்கு நாக்கு தள்ளிடும். அழகாக ஃப்ளைட்டில் ஏறினாக்கா கேட்டால் ஒரு நாலு மணி நேரத்தில் போய் இறக்கி விட்ருவான். வேலை முடிஞ்சு போச்சு. அதை விட்டு விட்டு ஃப்ளைட்டில் போகிறேன், சரி காரில் போகிறேன், ட்ரிப்பு போகிறேன்ட்டு தேவையில்லாத வேலை. இதுக்கே ஒரு புதுசாக காரு, புது காரு, ரொனால்டோ காரு, புது காரை வாங்கி எல்லாம் கார்லேயே போகிறாங்க வெளிநாடு. காசு படுத்துகிற பாடு வேறு ஒன்றும் கிடையாது. போகுது போகுது போயிட்டு தான் இருக்குது. எப்போடா வீடு போகணுன்னு தெரில. வீட்டுக்கு போயிட்டு எனக்கு வேறு டியூட்டி இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக இங்கே தான் கரண்ட் தயாரிக்கிறாங்க. அந்த அந்த சைடு ஃபுல்லாக அப்படி போனால் பார்த்தா வெறும் அதுதான் மின் கம்பம், உயர் அழுத்த மின் கம்பம்னு சொல்லுவாங்களா, அதெல்லாம் அங்கே இருந்தால் கரண்ட் வருது குவைத்துக்கு சிட்டிக்கு. ஃபுல்லாக பாலைவனம் தான். இந்த சைடு இந்த சைடும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாலைவனம் தான் இருக்கும். குவைத்துங்கிறது சும்மா பெரிய சின்ன நாடு தான். அந்த சின்ன நாட்டில் ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் இப்போல்லாம் பாலைவனமாக தான் இருக்கும். ஒரு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் தான் குடியிருப்புகளும் மக்கள் நடமாடும் பகுதியாக இருக்கும், பில்டிங்லாம் இருக்கும். மற்றது எல்லாம் வெறும் பாலைவனம் தான் பாருங்கள். இந்த சைடும் பாலைவனம், இந்த சைடும் பாலைவனம். அப்படியே வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியே லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. இப்போ நான் ஈராக்லேருந்து குவைத்துக்கு போயிட்டுருக்கேன்.
ரொம்ப ஈராக் நாட்டுக்குள்ளே போகலான்னு ஒரு ஆசை தான். ஆனால் போனால் சுட்டுட்டானா சுட்டு கொன்றுவாங்களான்னு பயம் இருக்குது. ஏன்னா ஈவு இரக்கமே இல்லாதவர்கள். அங்கேயும் ஈராக்லேயே நம்ம இந்தியர்கள்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க, டிரைவர்லாம் இருக்கிறாங்க. அப்படி ஒரு பேரை பெற்று விட்டது ஈராக், அரபு போ போருங்கிறதால. கண்ணா கண்ணு கண்ணா கண்ணு என்ன இது தாயம். அப்படியே லைவ் பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்படியே லைக் பண்ணி விட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. இது இப்போ வந்து நான் குவைத்தில் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன். இதுதான் குவைத்து. இப்போ நான் ஈராக்லேருந்து குவைத்துக்கு போயிட்டுருக்கேன். ஈராக்கு ஏன் போனேன்னா, என்னோடய ஓனர் அங்கே மாட்டிக்கிட்டாப்புல, அவருக்கு உதவி பண்ணுறதுக்காக போனேன். போயிட்டு இப்போ நான் வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். வீட்டுக்குன்னா இந்தியா கிடையாது, குவைத்துக்கு போயிட்டுருக்கேன். கண்ணெல்லாம் எரியுது. ஓகே, இதோட லைவை நிறுத்திக்கலாம். நன்றி, வணக்கம்.